கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொதுக்காலம் பதினெட்டாம் ஞாயிறு பதினெட்டாம் வாரத்தினுடைய செவ்வாய்க்கிழமை, இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை படகில் அனுப்பிய பிறகு விடியற்காலையில் அவர்களை சந்திப்பதற்காக வருகிறார். இரவு முழுவதும் இறைவனோடு ஜெபிக்கிறார். ஜெபித்த பிறகு அவர் கடல் மீது நடந்து வருகிறார். யூதர்களுடைய ஐதீகத்தின்படி கடல் என்பது பேய்கள் வாழுகின்ற இடம். எனவே அவர் கடல் மீது நடந்து வருவதை பார்த்து ஐயோ பூதம் என்று கத்துகிறார்கள். இதுவரையில் தங்களை பயமுறுத்திய தண்ணீரும் அலையும் அவருடைய கால்களை வருடிக் கொண்டிருக்கிறது, தொட்டு கொண்டிருக்கிறது. சாதாரண தரையில் நடப்பது போல திரவ பொருள் மீது திட உருவம் நடந்து போகிறது. இதை பார்த்ததும் பூதம் மட்டுமே அவ்வாறு செய்யும் என்று நினைத்து அச்சப்படுகிறார்கள் சீடர்கள். இயேசு படகுக்கு வெகு அருகாமையில் வருகிறார். அப்போது பிள்ளைகளே அஞ்சாதீர்கள், நான் தான் என்று சொல்கிறார். பேதுரு இந்த வார்த்தையை கேட்டு, ஆண்டவரே நீர்தாம் என்றால் நானும் கடல் மீது நடந்து வர எனக்கு ஆணையிடும். இயேசுவின் வார்த்தைகள் சொல்லப்பட்டால் எவ்வளவு தூரத்திலிருந்து அது உரைக்கப்பட்டாலும் அது பலமுள்ள வார்த்தை. எவ்வளவு காலம் கடந்து அந்த இறைவாக்கு இறைவாக்கு அறிவிக்கப்பட்டாலும் அது பலமுள்ள வாக்கு. எவ்வளவு தூரத்திலிருந்து அந்த இறைவாக்கு கேட்கப்பட்டாலும் அது பலமுள்ள இறைவார்த்தை, தன்னிலே சக்தி படைத்தது. எனவே பேதுரு அந்த இறைவார்த்தையை கேட்டதும் வா என்கிறார். அந்த இறைவார்த்தை தன்னிலே சக்தி படைத்ததனால் உள்ளத்தில் பெற்றுக்கொண்ட பேதுரு அதை அப்படியே விழுங்கிவிட்டு நடக்கிறார். கடல் மீது சாதாரண மனிதனும் நடக்கிறார். கடல் மீது தான் நடந்து போகிறார். இத்தனை நாள் பயமுறுத்திய அலைகளும் கடலும் அவருக்கும் கீழ்ப்படுகின்றன. ஏனென்றால் அவர் கடவுளின் வார்த்தையை கேட்டார். கடவுளின் வார்த்தையை கேட்டு அதை விழுங்கிவிட்டார். உள்ளுக்குள் இருக்கிறது. எனவே காற்றும் கடலும் கடவுளுக்கு கீழ்ப்படிந்தது போல கடவுள் வார்த்தையை கேட்கிறவர்களுக்கும் கீழ்ப்படுகிறது. விசுவாசத்தோடு அந்த மனிதன் நடக்கிறான். நடந்து இயேசுவை நோக்கி அருகி செல்கிறையில் அங்கே சிறிய காற்றும் சிறிய அலையும் அவரை பயமுறுத்த, தான் இதுவரை நம்பியிருந்த இறைவாக்கை விட்டு விடுகிறார். தன்னை நோக்கி தன் சிந்தனைகளை திருப்பவும் விசுவாசம் அற்றவனாய் கடலுக்குள் மூழ்குகிறார். ஆண்டவர் உடனே வந்து, ஆண்டவரே, என்னை மடிந்து போகிறேன், என்னை காப்பாற்றும் என்று கத்துகிறார். ஆண்டவர் அவரை கையை பிடித்து தூக்குகிறார். விசுவாசம் குன்றியவனே, ஏன் கலங்கினாய்? ஆண்டவன் வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்தால் கடல் மீதும் நாம் நடக்க முடியும். திரவ பொருள் மீது திடப்பொருள் மிதக்கும். இயற்கையினுடைய சட்டங்களுக்கு மாறாக உலகம் நடக்கும். இறை வார்த்தை அப்படிப்பட்ட சக்தி படைத்தது. இயேசுவின் மீது, இந்த இறை வார்த்தையின் மீது சக்தியோடு நாம் நம்பிக்கை கொண்டால் கடல் மீது நடக்க முடியும். நம்முடைய தீமைகள் மீது நாம் நடக்க முடியும். சோதனைகள் மீது நாம் நடக்க முடியும். துன்பங்கள் மீது நாம் நடக்க முடியும். பிரச்சனைகள் மீது நாம் நடக்க முடியும். எப்போது நம்முடைய சிந்தனை நம்முடைய பிரச்சனைகளையும் நம்முடைய கவலைகளையும் நம்முடைய பல்வேறு விதமான விஷயங்களையும் உற்று நோக்குகிறதோ அப்போது நாம் இயேசுவை விட்டுவிடுகிறோம். இயேசுவை பார்த்து கொண்டே நடக்க கற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையமை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களை படைத்து பராமரிப்பவரே உமக்கு நன்றி சொல்கிறோம். உமது தெய்வீக அருளை எங்களுக்கு தருகிறீர், உமது வல்லமையை தருகிறீர். ஆண்டவரே, உமது வார்த்தை எங்களுக்கு அறிவிக்கப்படுகிறது, உமது வார்த்தை எங்களுக்கு சொல்லப்படுகிறது. நாங்கள் உமது வார்த்தையை கேட்டு வா என்றால் வருகிறோம் ஆண்டவரே. இருந்தாலும் மனிதனுடைய பலவீனம் எங்களை பார்க்க சொல்கிறது. உம்மை பார்த்து கொண்டே நடந்தால் நாங்கள் கடல் மீதும் நடப்போம் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் வருகின்ற எல்லாவற்றையும் தாண்டி நாங்கள் நடப்போம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும். கடல் மீது நடக்கின்ற அந்த கலையை எங்களுக்கு கற்றுத்தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.